Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரியோட வருத்தம் மற்ற யாரையும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கேஷுவலாக இருக்கிற மாதிரி நடிக்க செய்கிறாங்க. ஆனால் அதை என்ன இவ இவ்வளோ ஜாலியாக இருக்கா, அவள் வாழ்க்கையில் இவ்வளோ நடந்து கூட அப்படின்னு நிவினோட அம்மாவுக்கு பயங்கர கோவம். ஆனால் அவங்க ஏதாவது பேசினா எங்கே நிவின் சண்டைக்கு வந்துடுவாரோ அப்படின்னு பயந்துட்டு பசுபதிக்கு கால் பண்ணி அவங்கள அங்கே வர வச்சு பிரச்சனை பண்ண வைக்கிறாங்க. ஸோ நிவின் வந்து அவங்க அம்மா ஏதாவது பேசினாதான் இங்கேருந்து கிளம்பி போ, இல்லை நான் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன் அப்படின்லாம் சொல்லி மிரட்டினாரு. பசுபதி பேசினா எனக்கு என்னடா தெரியும், உன் மாமா எப்போவுமே அப்படி தான் பேசுவாங்க, என் அண்ணனை என் வீட்டுக்கு வராதுன்னு நான் சொல்ல முடியுமா அப்படின்னு சமாளிச்சிடலான்ற ஒரு பிளானு. இந்த பக்கம் பசுபதி, ராகினி எல்லாரும் வந்துட்டு வழக்கம் போல் ஒரு வருஷம் ஒரு அதாவது ஒரு ஆம்பளை கூட பொண்டாட்டியாக நடிக்கிறேன்னு போனதும் இல்லாமல் பணத்தை வாங்கிட்டு நடிச்சிருக்கிறாங்க, இதுதான் இவங்க குடும்ப லட்சணம், இங்கே யாரை மடக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க, ஒருவேளை யமுனாவும் உன் பையனை அப்படி தான் கல்யாணம் பண்ணியிருக்காளான்னு கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பயங்கரமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. இதுக்கு மேலேயும் இங்கே இருக்கிறது சரியாக வராது அப்படின்னு சாரதா கிளம்பும்போது இருங்க அத்தை ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு நம்ம நிவின் வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. வேண்டாம் தம்பி, எங்களுக்கு இதுக்கு மேலேயும் அவமானப்படுறதுக்கு உடம்புல தெம்பு இல்லைன்னு சொல்லி கிளம்பி அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதான், யமுனாவுக்குமே சந்தோஷமாக இருக்குது, காவேரியும் நிவினும் இனி மீட் பண்ணிக்க வாய்ப்பு இல்லைல்ல அப்படின்ற மாதிரிலாம். அது மட்டும் இல்லை, விஜய் கிட்ட நிவின் போய் பேசியிருக்கிறாரு காவேரிக்காக அப்படின்றதே வந்து யமுனாவுக்கு கோவம் தான். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.